ஃப்ரெண்ட்ஸ் பாருங்க, எல்லாம் பிளாஸ்டிக் அரிசி பிளாஸ்டிக் அரிசின்னு சொன்னாங்க. நான் நம்பல, சும்மா ஏதோ சொல்றாங்கன்னு நினைச்சேன். இங்க பாருங்க, நான் இது ரொம்ப நேரமா இப்பதான் வந்தேன் வீட்டுக்கு, சாப்பிடலான்னு உட்காந்தேன். பாருங்க, தட்டுல எல்லாமே போட்டுக்கிட்டேன். அதுல இருந்து தான் ஒரு இது எடுத்திருக்கேன். கரெக்டா நான் சாப்பிடும்போது ஒரு வீடியோ போன்ல வந்தது, அதை பார்த்துட்டு இருந்தேன். பார்த்தா அது இது நேத்து நான் முந்தா நேத்து வாங்கின அரிசி. இது சாப்பிடும்போது என் ஹஸ்பண்ட் சொன்னாரு, இது டேஸ்ட் நல்லா இல்ல, இது வந்து சாப்பாடு மாதிரியே இல்ல அப்படின்னு சொன்னாரு. சரி, ரைஸ் மாத்திட்டு வேற வாங்கிட்டோம். பட் ஆல்ரெடி நான் காலையில வடிச்ச சாப்பாடு இது. பாருங்க, நான் நம்பவே இல்லை. இது என்னதான் எவ்வளவு நேரமா நான் இதை பிசைறேன், இது என் கையில ஒட்டவே இல்லை. உண்மையான அரிசி இப்படி எல்லாம் இருக்காது. பாருங்க, நானும் இப்ப குழந்தைக்கு வாயில வைக்கலான்னு பார்த்தேன். அப்பதான் நான் பார்த்தேன் இந்த அரிசிய, இந்த சாப்பாடு இப்படி இருக்குன்றது. இப்ப ஜஸ்ட் அந்த வீடியோ வந்ததுனால தான் நான் இப்படி உருண்டை பிடிச்சு பார்த்தேன், இல்லைன்னா நான் பார்த்திருக்கவே மாட்டேன். பாருங்க, பவுன்ஸ் ஆகுது பாத்தீங்களா? இதை நான் கண்ணார பாக்கலன்னா நான் உண்மையிலே இதை நம்பி இருக்க மாட்டேன். சாப்பாடுல எல்லாம் கலப்படம் பண்ணுவாங்களான்னு எனக்கு டவுட்டா இருந்தது. பாருங்க, பாத்தீங்களா? சோ அரிசி வாங்கின உடனே செக் பண்ணுங்க, ட்ரை பண்ணி பாருங்க. கையில இப்படி ஒட்டல, ஏதாவது ஃபங்க்ஷன் போனா கூட சாப்பாடை பிசைஞ்சு பாருங்க, கையில ஒட்டுதான்னு பாருங்க. அப்படி ஒட்டலைன்னா தயவு செய்து அதை சாப்பிடாதீங்க, குழந்தைங்களுக்கு கொடுக்காதீங்க. 2 டேஸா நான் தெரியாம இந்த சாப்பாடு தான் என் குழந்தைங்களுக்கு கொடுத்துருக்கேன். இதனால என்ன விளைவுகள் வரும்னு எனக்கு தெரியல, பயமா இருக்கு. ஸோ ப்ளீஸ் இதை ஷேர் பண்ணுங்க எல்லாருக்கும்.